அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் எதிரில் நாம் இருக்கின்றோம். புழல் அம்பத்தூர் ஆன் பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். வேலம்மாள் குரூப் ஆஃப் ஸ்கூல் மற்றும் வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஸ்கூலுக்கு பின்புறம் மிக அருமையான இடம் விற்பனை. மிக விரைவாக வாருங்கள், சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். அப்படியே ஸ்கூலுக்கு, வேலம்மாள் ஸ்கூலுக்கு பின்புறம் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் ஸ்கூலுடைய வேனுகள்லாம் இருக்கின்றன. அப்படியே இதன் உடனே உள்ள இடம். இந்த நகரின் பெயர் செந்தில் நகர். ஃபஸ்ட்டு உள்ளது பிரிட்டானியா நகர், அடுத்தது இது செந்தில் நகர். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு 24 அடி ரோடு. மழைநீர் வடிகாலும் சூப்பராக அமைக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர், நமது இடம் சுற்றில் உள்ள வீடுகளை பாருங்கள். அடுத்த தெருவிலேயே உமர் பள்ளிவாசலும் உள்ளது. மிக அருகில் பள்ளிவாசலும் உள்ளது. இந்த இடத்தின் முழு விவரம் மொத்தம் 2373 ஸ்கொயர் ஃபீட் அப்படியே வாங்கி கொள்ளலாம். அப்படி வாங்கினால் சுமார் 200 ஸ்கொயர் ஃபீட் அடிஷ்னலாக இடம் இருக்கின்றது. அதை நீங்கள் அதில் பில்டிங் கட்டிக்கொள்ளலாம். CMDA approval உள்ளது. இந்த இடத்தை இரண்டு பிரிவுகளாக பிரித்து தரப்படுகின்றது. 1185 ஒரு இடம், ஒரு இடம் 1188 ஒரு இடம். 24 அடி ரோடு, South Facing. விலை 6500 ரூபாய் மட்டுமே. வேலம்மாள் ஸ்கூல் அப்படியே பின்புறம் ஸ்கூல் படிக்கின்ற குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வாங்கினால் ஸ்கூல் போவதற்கு மிக எளிதாக இருக்கும். மிக மிக மெயினில் உள்ள இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.